ஈரான் மீது தாக்குதல் நடத்துவது பற்றி யோசிக்கின்றோம், வெளிப்படையாகவே எச்சரிக்கும் டொனால்டு ட்ரம்ப். அமெரிக்க இராணுவத்தை சமாளிக்குமா ஈரான் படைகள்? ஈரானில் பொருளாதாரம் மற்றும் விலைவாசி உயர்வு தொடர்பாக கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தொடங்கிய போராட்டம் அந்நாட்டு உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கொமேனியின் ஆட்சி மற்றும் ஊழலுக்கு எதிரானதாக உருமாறியுள்ளது. ஈரான் நாட்டின் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட தலைமை மதகுரு ஆயத்துல்லா அலி கொமேனிக்கு எதிராக நாளுக்கு நாள் போராட்டம் வலுத்து வருகின்றது. இதில் அமெரிக்கா தலையீடு இருப்பதாக குற்றஞ்சாட்டும் கொமேனி அதற்கு எதிராக ஒருபோதும் தாம் பின்வாங்க போவதில்லை என்று கராராக தெரிவித்துள்ளார். இதனால் தனது ஆட்சிக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை ஒடுக்கக்கூடிய நடவடிக்கைகளில் ஈரான் உச்ச தலைவர் கொமேனி களமிறங்கியுள்ளார். இதுவரை ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து விட்டதாகவும் ஏறத்தாழ பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவது குறித்து பரிசீலித்து வருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் அழுத்தத்தால் ஈரான் தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்த முன்வந்துள்ளதாகவும் அவர்கள் சோர்வடைந்து விட்டதாகவும் ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். ஈரானுடன் பேச்சுவார்த்தைக்காக ஒரு சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் உடனடி நடவடிக்கை தேவைப்பட்டால் அமெரிக்கா இன்னும் வீரியமாக செயல்படும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஈரான் தான் தாக்குதலை தொடங்குவதாகவும் அதை அமெரிக்கா தீவிரமாக எடுத்துக் கொண்டுள்ளதாகவும் கூறிய ட்ரம்ப் ஈரான் நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர்களுடன் தொடர்பில் இருப்பதாகவும் கூறி கொமேனியின் வயிற்றில் புலியை கரைத்துள்ளனர். கொமேனியின் அரசிடம் இருந்து ஈரானை விடுவிப்பது ஈரான் உண்மையான விடுதலையை எதிர்நோக்குகிறது என்ற வசனங்களை அள்ளி வீசிய ட்ரம்ப் தற்போது ஈரானுக்கு நேரடியாக தாக்குதல் எச்சரிக்கை கொடுத்திருப்பது எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவதாகவே அமைந்துள்ளது.